கலாம் ஐயா குடியரசுத் தலைவராக பதவி ஏற்கிறதுக்காக போறாரு. எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறப்போ ஒருத்த மட்டும் அவருடைய பாதத்துல வந்து உட்கார்றா. நீ ஏன்பா இங்க உட்கார்றான்னு கேட்கிறாரு. உங்களுடைய ஷூவை எடுத்து வைக்கிறதுக்கும் பாலிஷ் போடுறதுக்கும் என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அவன் சொல்ல, இந்த வேலையெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, நீ கிளம்புன்றாரு. எனக்கு நாலு பிள்ளைங்க குடும்பம் இருக்கு, என்னை வேலையை விட்டு அனுப்புறீங்களேன்னு அவன் அழுகுறாங்க. உன்னை வேலையை விட்டு அனுப்பலப்பா, நீ தோட்டத்துக்கு போய் தண்ணி ஊத்துன்னு அனுப்பி விடுறாரு. இப்ப பதவி காலம் முடியுது. குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து கலாம் அவர்கள் வெளியே வர்றாங்க. வரும்போது அந்த தோட்டக்கார நண்பர் அழைச்சு சொன்னாராம், ஏதோ நான் வந்த உடனே உன்னைய வேலையை விட்டு அனுப்புறேன்னு சொன்னியே, இப்ப என்னையவே வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கு. அவரு புரிஞ்ச மாதிரி ஒண்ணுமே புரியாம அப்படியே பாக்குறாரு. சரி, நீ இந்த தோட்டத்துக்குலாம் தண்ணி ஊத்துறேல்ல, எப்படி ஊத்துவியோ அதே மாதிரி என் பெட்டியில அந்த தண்ணியை தெளிச்சு காட்டு அப்படின்றாரு. பெட்டியில எப்படி தண்ணியை தெளிக்கிறது? ஏன்னா அதுல டாக்குமெண்ட் இருக்கும், ஒரு துணி இருக்கும், எப்படி பெட்டியில தண்ணியை தெளிக்கிறது நான் யோசிக்க, நீ தெளிச்சு காட்டுன்னு சொல்ல அவன் அப்படியே தெளிக்கிறாங்க. இப்ப கலாம் ஐயா சொன்னாராம், குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து கலாம் வெளியே செல்லும் போது ஒரு தூசை கூட எடுத்து செல்லவில்லை என்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும்னு அந்த தண்ணீர் தெளித்த பெட்டியை எல்லாருக்கும் காமிச்சாராங்க. வானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா?